ஹலோ எவ்ரி ஒன், நீங்கள் இப்போ தான் ஆங்கிலத்தில் பேச ஆரம்பிச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏதாவது செய், ஏதாவது செய். Do something, do something. பின்னால் நகரு, பின்னால் நகரு. Move back, move back. நல்ல கருத்து, நல்ல கருத்து. Good idea, good idea. நாம் போகலாம், நாம் போகலாம். Let's go, let's go. நெரிசல் நேரம், நெரிசல் நேரம். Peak hour, peak hour. கவலைப்படாதே, கவலைப்படாதே. Don't worry, don't worry. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். Some more, some more. அது உண்மை, அது உண்மை. That's true, that's true. அடக்கடவுளே, அடக்கடவுளே. My God, my God. இப்போதுதான், இப்போதுதான். Just now, just now. ஒன்றுமில்ல, ஒன்றுமில்ல. Nothing, nothing. நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. Definitely not, definitely not. விட்டுவிடு, விட்டுவிடு. Leave it, leave it. நீ சொல்லுவது சரி, நீ சொல்லுவது சரி. You are right, you are right. இந்த பணத்தை எடுத்துக்கொள், இந்த பணத்தை எடுத்துக்கொள். Take this money, take this money. மிகவும் ஆபத்தானது, மிகவும் ஆபத்தானது. Very dangerous, very dangerous. என்னுடைய நல்ல நேரம், என்னுடைய நல்ல நேரம். My good time, my good time. படித்து எழுது, படித்து எழுது. Read and write, read and write. பொருட்படுத்தாதே, பொருட்படுத்தாதே. Never mind, never mind. கதவை திற, கதவை திற. Open the Door. Open the door. மிகவும் பழையது. மிகவும் பழையது. Very old. Very old. மதுரைக்கு அருகில். Near Madurai. Near Madurai. நீண்ட தொலைவு. நீண்ட தொலைவு. Long distance. Long distance. ஆறு மணிக்கு முன்னால். ஆறு மணிக்கு முன்னால். Before six o'clock. Before six o'clock. உள்ளே பார். உள்ளே பார். Look inside. Look inside. நேரம் இல்லை. நேரம் இல்லை. No time. No time. நான் நம்புகிறேன். நான் நம்புகிறேன். I hope. I hope. இன்று மட்டும். இன்று மட்டும். Only today. Only today. பண விஷயம். பண விஷயம். Money matters. Money matters. ஏழை குடும்பம். ஏழை குடும்பம். Poor family. Poor family. பணக்கார குடும்பம். பணக்கார குடும்பம். Rich family. Rich family. Rich family.
தமிழைப் போல் ஆங்கிலமும் ஒரு மொழிதான். தமிழைப் போல் ஆங்கிலத்தை எளிதாக பேச நீங்கள் இந்த சென்டென்ஸ் எல்லாம் நோட்டில் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சீக்கிரமாக பேசிடுவீங்க. Thank you.